இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரியில் மத்திய பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் தேசிய பாதுகாப்பு அகாடமி தேர்வு 2 மையங்களில் நடைபெற்றது. மத்திய பணியாளர் தேர்வாணையம் 2024ஆம் ஆண்டிற்கான ஒருங்கிணைந்த பாதுகாப்பு படை தேர்வு, தேசிய பாதுகாப்பு அகாடமி மற்றும் கடற்படை அகாடமி தேர்வு நடைபெறும் மையங்களில் ஒன்றாக புதுச்சேரியை தேர்ந்தெடுத்துள்ள நிலையில் அதற்கான தேர்வு ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. அதன்படி முத்தியால்பேட்டை பாரதிதாசன் மகளிர் கல்லூரியில் ஒருங்கிணைந்த பாதுகாப்பு படை தேர்வு நடைபெற்றது. இதேபோல் லாஸ்பேட்டை வள்ளலார் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தேசிய பாதுகாப்பு அகாடமி மற்றும் கடற்படை அகாடமி தேர்வுகள் நடைபெற்றன. மொத்தம் 338 பேர் புதுச்சேரியை தேர்வு மையமாக தேர்ந்தெடுத்துள்ளனர். தேர்வர்களின் வசதிக்காக காலை மற்றும் மாலையில் புதுச்சேரி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து தேர்வு மையங்களுக்கு செல்வதற்கும் திரும்பி வருவதற்கும் சிறப்பு பேருந்துகளை அரசு இயக்க ஏற்பாடுகள் செய்திருந்தது. இரு தேர்வு மையங்களிலும் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன.
உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.